ஏன் சோதிக்கிறாருன்னா நிரூபிக்கிறதுக்காண்டி. முருக பக்தன்னா சாதாரண கிடையாது, கவர்னர் பதவியை விட மேல. அந்த அதை சோதிக்கிறதுக்காண்டி இவ்வளவு இது பண்ணுவார். ஆனா அந்த நேரத்துல நம்ம கோபத்துல ரெண்டு வார்த்தை திட்டுறோம்ல, அந்த திட்டுற வார்த்தையை கேட்கறதுக்காண்டி அம்மா சொல்லுவா, விட்றா அவன் என்னதான் இருந்தாலும் என் பையன், அவன் கோவம் உரிமை இருக்குல்ல, அவங்க அப்பாவை திட்டா அவன் யாரை திட்டுவா நம்ம கேட்போம் இல்லை, ஆனா வேற யாரா திட்டினா கோவம் வந்துடும். ஆனா முருகனும் அதே மாதிரிதான். அதுதான் அருணகிரிநாதர் சொல்றாரு என்னன்னா, மொய்தார் அணிக்குழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதோரை வாழ வை. தமிழால திட்டுனா கூடிய அப்படி கட்டி அணைச்சு வாழ வச்சிருவார். திட்டுறவரையே வாழ வைப்பார் அப்படின்னா போய் கெஞ்சி கொஞ்சி கேட்டா என்ன பண்ணுவார்? ஏன் சோதிக்கிறாருன்னா நிரூபிக்கிறதுக்காண்டி. முருக பக்தன்னா சாதாரண கிடையாது, கவர்னர் பதவியை விட மேல. அந்த அதை சோதிக்கிறதுக்காண்டி இவ்வளவு இது பண்ணுவார். ஆனா அந்த நேரத்துல நம்ம கோபத்துல ரெண்டு வார்த்தை திட்டுறோம்ல, அந்த திட்டுற வார்த்தையை கேட்கறதுக்காண்டி அம்மா சொல்லுவா, விட்றா அவன் என்னதான் இருந்தாலும் என் பையன், அவன் கோவம் உரிமை இருக்குல்ல, அவங்க அப்பாவை திட்டா அவன் யாரை திட்டுவா நம்ம கேட்போம் இல்லை, ஆனா வேற யாரா திட்டினா கோவம் வந்துடும். ஆனா முருகனும் அதே மாதிரிதான். அதுதான் அருணகிரிநாதர் சொல்றாரு என்னன்னா, மொய்தார் அணிக்குழல் வள்ளியை வேட்டவன் முத்தமிழால் வைதோரை வாழ வை. தமிழால திட்டுனா கூடிய அப்படி கட்டி அணைச்சு வாழ வச்சிருவார். திட்டுறவரையே வாழ வைப்பார் அப்படின்னா போய் கெஞ்சி கொஞ்சி கேட்டா என்ன பண்ணுவார்?